வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். விவசாயிகளுக்கான பிரச்சினைகள் நிவர்த்திக்கப்படும் நாமல் கருணாரத்ன. வேகமாக பரவும் எலிக்காய்ச்சல் பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். யாழில் கனமழை அனர்த்தம் முப்பத்தி இரண்டு பேர் பாதிப்பு. பலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிக்க ஆஸ்திரேலியா நடவடிக்கை. இனி விரிவான செய்திகள். நெல் கொள்வனவு உள்ளிட்ட பல பிரச்சினைகள் விவசாயிகள் மத்தியில் தற்போது எழுந்துள்ளதாக விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். மொனராகலையில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நெல் களஞ்சிய சாலைகளில் உள்ள நெல் விடுவிக்கப்படும். நெல்லுக்கு உரிய விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. எனவே விவசாயிகள் போராட்டம் நடத்த தேவையில்லை. பெரும்போக்கத்தில் விவசாயிகளுக்கான அனைத்து பிரச்சினைகளும் நிவர்த்திக்கப்படும் என விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் எலிக்காய்ச்சல் பரவும் வீதம் தற்போது அதிகரித்துள்ளதாக கொழும்பு பொருளை சீமாட்டி ரிட்ஜ்வே சிறுவர் போதனா மருத்துவமனையின் விசேட மருத்துவ நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். எனவே சதுப்பு நிலங்கள் மற்றும் வயல்வெளிகளில் விளையாடும் போதும் சிறுவர்கள் மிக அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என அவர் கூறியுள்ளார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த விசேட மருத்துவ நிபுணர் தீபால் பெரேரா சிக்கன்கூனியா மற்றும் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை குறைந்து வருவதாக தெரிவித்தார். எனினும் சிறுவர்களுக்கு தற்போது பாடசாலை விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதால் அவர்கள் அதிகமாக சதுப்பு நிலங்கள் உள்ளிட்ட பகுதிகளில் விளையாடக்கூடும் என அவர் கூறியுள்ளார். அவ்வாறு செல்லும் போது பாதணிகளை அணிவிக்குமாறும் பெற்றோருக்கு விசேட மருத்துவ நிபுணர் தீபால் பெரேரா அறிவுறுத்தியுள்ளார். சதுப்பு நிலங்கள் மற்றும் வயல்வெளிகளில் விளையாடும் சிறுவர்களுக்கு ஐந்து அல்லது ஆறு நாட்களுக்கு காய்ச்சல், கண்கள் சிவத்தல் அல்லது மஞ்சள் நிறமாகுதல், சிறுநீர் மஞ்சள் நிறத்தில் வெளியேறுதல் மற்றும் வயிற்று வலி போன்ற அறிகுறிகள் காணப்பட்டால் உடனே மருத்துவர் ஒருவரை நாடுமாறும் அவர் வலியுறுத்தியுள்ளார். குறித்த நோய் அறிகுறிகள் எலிக்காய்ச்சலுக்கு வழிவகுக்கும் எனவும் வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா குறிப்பிட்டுள்ளார். இவற்றை ஆரம்பத்திலேயே கவனிக்காமல் விட்டால் அது சிறுநீரகத்திற்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று அவர் எச்சரித்துள்ளார். இதேவேளை தற்போது டெங்கு நோயின் தாக்கம் குறைந்தாலும் சுற்றுச்சூழலை சுத்தமாக பேணுமாறும் கொழும்பு பொருளை சீமாட்டி ரிட்ஜ்வே சிறுவர் போதனா மருத்துவமனையின் விசேட மருத்துவ நிபுணர் தீபால் பெரேரா அறிவுறுத்தியுள்ளார். இன்று காலை பெய்த மழை அனர்த்தம் காரணமாக யாழ்ப்பாணத்தில் ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாணம் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் ரி என் சூரியராஜா தெரிவித்துள்ளார். அந்த வகையில் கரவெட்டி பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட ஜே முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்று கிராம சேவகர் பிரிவில் ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஐந்து பேரும், ஜே முன்னூற்றி அறுபத்தி மூன்று கிராம சேவகர் பிரிவில் ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஏழு பேரும், ஜே முன்னூற்றி அறுபத்தி நாலு கிராம சேவகர் பிரிவில் நாலு குடும்பங்களை சேர்ந்த பதினெட்டு பேரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் பருத்தித்துறை பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட ஜே முன்னூற்றி தொண்ணூற்றி மூன்று கிராம சேவகர் பிரிவில் ஒரு குடும்பத்தை சேர்ந்த இருவரும் பாதிக்கப்பட்டுள்ளதாக ரி என் சூரியராஜா தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். செப்டம்பர் மாதம் நடைபெறும் ஐக்கிய நாடுகள் பொது சபை கூட்டத்தில் பலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிக்க ஆஸ்திரேலியா நடவடிக்கை எடுக்கும் என்று வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் இந்த முடிவு நிபந்தனைக்கு உட்பட்டது என்றும் அதன்படி கமாஸ் பயங்கரவாத குழு எதிர்கால பலஸ்தீன அரசாங்கத்துடன் எந்த தொடர்பும் கொண்டிருக்க கூடாது என்றும் கூறப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள்.